இரண்டாம் ஆண்டாக நடைபெறும் பொருநை இலக்கிய திருவிழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய மதிப்புக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய திருநெல்வேலி காவல் ஆணையாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்ட வன அலுவலர் அவர்களே, மற்றும் நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்து நடத்தி வரக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர், திட்ட இயக்குனர் மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட நூலக அலுவலர் மற்றும் நூலகர்களே, இந்த நிகழ்விற்கு மிக முக்கிய ஒருங்கிணைப்பு பணியை செய்து வரக்கூடிய எழுத்தாளர் திரு நாறும்பூநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மூத்த எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற மூத்த எழுத்தாளர் மதிப்புக்குரிய திரு பொன்னிலன் ஐயா அவர்களே, மற்றும் நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவர்களே, இளைஞர்களே மற்றும் இலக்கிய ஆர்வலர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த இலக்கிய திருவிழா, பொருநை இலக்கிய திருவிழா இரண்டாம் ஆண்டாக நடைபெறுகிறது. சென்ற ஆண்டு நடைபெற்ற இலக்கிய திருவிழாவில் கிடைத்த அனுபவங்கள் மற்றும் மாணவர்களிடம் இலக்கியத்தை எடுத்துச் செல்வதற்கு தேவைப்படக்கூடிய முக்கிய கூறுகளை உள்ளடக்கி இந்த ஆண்டு இளைஞர் இலக்கிய திருவிழா என்ற ஒரு கூடுதல் கூறும் இந்த இலக்கிய திருவிழாவில் சேர்த்து அரசாணை அரசு அறிவிப்பு செய்திருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் கல்லூரிகளில் மாணவர்களிடம் இலக்கிய மற்றும் இலக்கிய ஆர்வத்திற்கான பல்வேறு போட்டிகளை நடத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை இந்த நிகழ்மேடையில் நிகழ்த்துவதற்கும் அவர்களது இலக்கிய ஆர்வத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை அளிப்பதற்கு இந்த 2 நாள் இலக்கிய திருவிழா ஒரு வழிவகை செய்துள்ளது. அத்துடன் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் இந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய இலக்கிய ஆளுமைகள் இளைஞர்களுடன் கலந்துரையாடுவதற்கும் இளம் படைப்பாளிகளுடன் கலந்துரையாடுவதற்கும் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பொதுவாக இலக்கியத்தை ஏன் நாம் படிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆர்வத்தை இளைஞர்களிடம் ஊட்டும் நோக்கத்தோடு தான் இந்த இலக்கிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் இதனை மிகுந்த ஒரு ஆர்வத்துடன் ஒவ்வொரு நிகழ்விலும் கவனித்து பங்கெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வை மாநில அளவில் 5 இலக்கிய திருவிழாக்களை பொது நூலக துறை வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பொது நூலக இயக்ககம் இதனை பல மண்டலங்களில் நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் முதல் மண்டலமாக பொருநை இலக்கிய திருவிழா திருநெல்வேலியில் இன்று நடைபெறுகிறது.
இயல்பாக திருநெல்வேலியில் இலக்கிய திருவிழா மற்றும் புத்தக ஆர்வலர்கள், ஒரு புத்தக திருவிழா என்று சொன்னாலே இங்கே நான் வந்து பயிற்சி ஆட்சியராக இருந்த காலத்திலும் சரி, அதற்கு முன்னாடியும் சரி, அதற்கு பிறகும் சரி, புத்தக திருவிழா இலக்கியம் என்று சொன்னாலே ஒரு 50லிருந்து ஒரு 100 பேர் வந்து இதற்காக செயல்படக்கூடிய இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், பல்வேறு விருது பெற்ற நபர்கள் இந்த ஊரில் மிகுந்த ஆர்வமாக செயல்படுவது வேறு எந்த மாவட்டத்திலும் காண கிடைக்காத ஒரு செயல். அதை நான் நிச்சயமாக அதற்காக பாடுபடக்கூடிய நமது இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் வந்து நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த இலக்கிய திருவிழா நடத்துவதன் மூலமாக இங்கு பங்கேற்றிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்களிடமிருந்து ஒரு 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 50, 100, 200, 500 என்று இலக்கிய ஆர்வமும் புத்தக வாசிப்பு ஆர்வமும் உடைய இளைஞர்கள் வெளிவருவார்கள். அவர்கள் நமது இப்பொழுது ஒரு செழுமையான இலக்கிய வளமையை கொண்டுள்ள இந்த திருநெல்வேலி பகுதியிலிருந்து புதிய எழுத்தாளர்களும் புதிய கவிஞர்களும் புதிய கலைஞர்களும் தோன்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பொருநை இலக்கிய விழாவை வெற்றியுற நடத்துவதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.